அபி ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக மதுவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே ஆஃபீஸ்க்கு போகிறாரு. போயிட்டு யோசிக்கிறாரு, என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி ஒரு பத்திரிக்கையில் பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், உண்மை நிஜங்கள் தானே, இங்கே வந்துட்டு ராகவ் வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்க போகுது, நீங்கள் அங்கே வந்து பேட்டி எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. யோசிக்கிறாரு, வரட்டும் அவங்க மீடியா எல்லாம் வீட்டுக்கு வரட்டும், வந்து கேள்வி கேட்டால் மட்டும்தான் அபி அடங்குவா, கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்க விடாமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வீட்டுக்கு போகிறாரு. அதே மாதிரி வராங்க பேட்டி எடுக்கிறதுக்கு. இங்கே பாருங்கள், உங்களை பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராகவ் வெளியே வராரு. அபியும் வராங்க, வந்து நிற்கிறாங்க. எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் அபியை கல்யாணம் பண்ணியிருக்கீங்க, அப்படி கல்யாணம் பண்ணியிருக்கும் போது எதுக்காக மதுன்ற ஒரு பொண்ணை கொண்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க, அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்திரிக்கையில் கேள்வி கேட்குறாங்க. அப்படியே அபி பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே முடியல. உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னா அபி அப்படி திட்டுறாங்க. அனு, எதுக்காக அபி இப்படி பண்ணிகிட்ருக்க, குடும்ப மானத்தை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு இப்படி கேள்வி கேட்குறாங்க, ஏதாவது பதில் சொல்ல முடியுதா, எதுக்காக நீ இப்படி பண்ணிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அனு பயங்கரமாக திட்டுறாங்க. அபியால் எதுவுமே பண்ணவே முடியல. ராகவ் அப்படி நின்றுட்டே இருக்காரு. சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள், எதுக்காக நீங்கள் அபிக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணியிருக்கீங்க, இப்போ இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறீங்களா, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பிஸ்னஸ் மேன், நீங்கள் எல்லாருக்கும் முன் உதாரணமாக இருக்கணும், ஆனால் நீங்களே இப்படி பண்ணுறீங்களே, இது நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அபிக்கு எப்படி டென்ஷனாக இருக்குது, என்னதான் நடக்குதுன்னு தெரியலையே.